அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால், நான் ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ ஸ்ரீலங்காவில் ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கு, ஸ்ரீலங்காவை சுற்றி நடக்கிறோம்ன்றது. சரி, அது ஓகே. உண்மையிலேயே அந்த சோபித வியூ அவருக்கு வந்து நாங்கள் ஒரு கணம் சல்யூட் பண்ணணும். ஏனெண்டா அவனோட டீசென்ட்டு, அவன் டிசிப்ளின், அவன் எவ்வளவுத்த அவன் யோசித்து அவன் செய்திருக்கான், அவன் சாதிச்சிருக்கான், வெற்றியும் அடைஞ்சிருக்கான், அது சூப்பர். ஆனால் தமிழ் ப்ரோன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் இருந்து அவன் ஒரு தான் வலிக்கிட்டான். அவனுக்கு பின்னால் ரெண்டு கழுசறைகள். உண்மையிலே அவங்க வந்து தமிழ் என்ற குணத்தை காட்டிட்டு தான் இருக்காங்க, குரங்கு குணத்தை. அவங்க போட்டிருக்க உடுப்புல இருந்து, அவன் முடியிலிருந்து, அவங்க ஆடுற ஆட்டத்திலிருந்து உண்மையிலேயே அதை பார்க்குறதுக்கு வெக்கமாக கிடக்கு. இருந்தாலும் உண்மையிலேயே சோபிதா வியூவுக்கும் இவன் தமிழ் ப்ரோவுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தான் சொல்கிறேன். டீசெண்டை கடைப்பிடிக்கணும் கட்டாயம். நீங்கள் ஆடுற டான்ஸில் இருந்து அவனெல்லாம் ஒரு டான்ஸ் ஆடி இருப்பானா? இல்லை. சரி, ஒரு பாட்டை நீங்கள் பாடிட்டு போங்க அவனை மாதிரி. நீங்கள் செய்கிறது வந்து நீங்கள் வந்து வேலை வட்டிக்கு போக விருப்பம் இல்லாமல் ஏதோ இப்படியே இல்லை உலகத்தை இலங்கையை சுற்றி இப்படியே ஆரம் கொடுக்குற சோத்தை தின்னுட்டு வாழ்றதுக்கு யோசிக்கிறீங்க. தமிழண்ட மானத்தை வாங்க வேண்டாம், தயவு செய்து. நீங்கள் கொஞ்சம் டீசெண்டாக நடந்து கொள்ளுங்க. அவனை பார்த்தாவது நீங்கள் திருந்தலைன்னு அவனை பார்த்து நடக்க வலிக்கிட்ட உங்களுக்கு அவனை பார்த்து திருந்தாதது உண்மையிலேயே சரியான ஒரு மன வருத்தமாக இருக்குது எங்களுக்கு. தயவு செய்து அதை திருத்தி கொள்ளுங்க. அவங்களோட உங்களோட டான்ஸு, உங்களோட உடுப்பு த தயவு செய்து எல்லாத்தையும் மாற்றி கொள்ளுங்க. ஒரு டீசெண்டாக கடைப்பிடிங்க.